ஐம்பது ஆண்டு காலமாக பாரம்பரியமாக யானைகளை பராமரிக்கும் குடும்பத்தைச் சேர்ந்த சிசுபாலன் திருச்செந்தூரில் யானை மிதித்து உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்தை பெரும் துயரத்தில் தள்ளியுள்ளது. அவர்களுக்கு அரசாங்கம் ஏதாவது உதவியை செய்ய வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இவங்க வந்து நம்ம ஃபேமிலியை வந்து ஃபுல்லாகவே திரு திருச்செந்தூரில் தான் இருந்தாங்க. இவங்க அப்பா எல்லாமே முன்னாடி யானைபாகன் தான். எப்படி ஒரு மாதத்துல ஒரு வாட்டி எப்படியாவது போவோம். போய் பார்த்து சா முருகன் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி இந்த இந்த வாட்டியும் போயிருக்கு. போகும்போது இவரோட தம்பி வந்து உள்ளே இருக்குது, யானை பக்கத்தில் இருந்திருக்கு. அவரை பார்க்கறதுக்கு உள்ளே போகும்போது யாதர்ச்சியமாக இப்படி திடீர்னு நடந்து போச்சு. அந்த திடீர்னு நடந்ததில் பெரிய அந்த ஃபேமிலியை வந்து வேறு யாருமே இல்லை. ஒரு பையனும் ஒரு பொண்ணு மட்டும்தான் இருக்குது. பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, பையனுக்கு வேலை எதுவும் ஆகலை. அந்த அவர் அவருக்கு வந்து எங்கள் சேட்டனோட மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லை. டெய்லி ஹாஸ்பிட்டலு இவருக்கும் அப்படி தான், ஹாஸ்பிட்டலில் காரியங்கள் தான். அப்போ ரொம்ப சிக்கலில் தான் போயிட்டுருக்கு.
அசம்பாவிதமான சம்பவம் நடந்திருக்கு. அது வேறு என்ன வருத்தத்துடன் தான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பொம்பளை ஒரு பையனும். அரசு ஏதாவது அவருடைய சலுகைகள் ஏதாவது கொடுத்தால் அதுக்கு ஏற்பாடு பண்ணணுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
திருச்செந்தூர் கோவில் யானை தாக்கி உயிரிழந்த பாகன் மற்றும் அவரது உறவினர் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நேற்று கோவில் யானை தெய்வானை தாக்கியதில் பலியான பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகியோரின் உடல் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் உமர் முன்னிலையில் இன்று உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. தொடர்ந்து இருபது உடலுக்கும் கோவில் இணை ஆணையாளர் ஞானசேகரன் மற்றும் கோவில் தக்கார் அருள் முருகன் ஆகியோர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து இருவரது உடலும் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கண்ணீர் மல்க உடல்களை பெற்ற உறவினர்கள் சிசுபாலன் உடலை அவரது சொந்த ஊரான கன்னியாகுமரி மாவட்டம் களியக்கா விளைக்கும் யானை பாகன் உதயகுமார் உடலை திருச்செந்தூர் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கும் கொண்டு சென்று இறுதிச் சடங்குகளை செய்து வருகின்றனர். இதற்கிடையே யானை தெய்வானையை முதுமலை மறுவாழ்வு மற்றும் புத்தாக்க பயிற்சி மையத்திற்கு அனுப்புவது குறித்து வனத்துறையினர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.